ஒரு ஆள், ஒரே ஆள், நீ சிங்கம் மாதிரி நிக்கிற.
ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சச்சின் சாகா ரெண்டாயிரத்தி எட்டு ஐபிஎல் சீரிஸ் ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். அதோட ஏழாவது மேட்ச் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். So C S K versus Delhi Capitals அவங்களுக்கு தான் இன்றைக்கான மேட்ச்சு. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறந்துடாமல் லைக்கை போட்டு பாருங்கள். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளை பார்த்தாச்சு. நம்ம தான் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம வெற்றி தோல்வி நமக்கு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்மளோட பெஸ்ட்டை கொடுப்போம். ஓகே, டாஸ் போடுற செஷன் வந்தாச்சு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். நம்ம வந்து எப்பயும் போல் ஹெட்டே கேட்போம். என்ன விழுதுன்னு தெரில. போன வட்டம் டெய்ல் கேட்டோம், இந்த வட்டம் ஹெட்டு கேட்டிருக்கோம். கிழிஞ்சது. டெய்ல்ஸ் விழுந்துருச்சு. ஆஹா, பேட்டிங் எடுத்தால் நல்லா கிழிஞ்சது. பவுலிங் எடுத்துட்டாங்க அப்புறம் அவ்வளவுதான். இந்த வட்டமும் பார்த்தீங்கன்னா நம்ம தான் அட்டாக் பண்ணி ஆட வேண்டிய ஒரு கட்டம். ஏன்னா அவங்க பவுலிங் எடுத்துட்டாங்க. ஸோ சேடுங்க, ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் பரவாயில்லைங்க, பார்த்துக்கலாம். ஓகே, இந்த இன்னிங்ஸோட ஃபர்ஸ்ட் பால் தட்டி விட்ருக்காப்புல, சிக்ஸுங்க. மேத்யூ ஹைடன் மொதல் பாலை சிக்ஸ் அடித்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. வேற மாதிரி வேற மாதிரி. ஓகே, அடுத்த பாலு தூக்கி விட்ருக்காரு, இன்னொரு சிக்ஸுங்க. இந்த ஓவரோட ரெண்டாவது சிக்ஸு. ஸ்கோர் மட்டும் ஒரு ஒன் டுவெண்ட்டி அடிச்சிட்டா போதும் ப்ரோ. ஓகே, அகைன் ஒரு லாஃப்டர் ஷாட்டு, பட் இந்த முறை கையிலங்க அவுட்டு. கொஞ்சம் எதுவும் பேசவே முடியல ப்ரோ. சார், மேத்யூ ஹைடன் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துட்டு இருந்தார், நாமத்தான் போயிட்டாரு. சரி பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே, ஃப்ளம்மிங் வந்திருக்காப்புல. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸுங்க. போடு, விட்ட இடத்த நிரப்பிக்கிட்டு இருக்காரு. சிக்ஸ் அடித்து வேற மாதிரி. ஃப்ளம்மிங் ஒரு ஃபார்மில் இருந்தாலே போதும்னு சொல்லும்போது அதே மாதிரி கேட்ச் கொடுத்துட்டாரு. ஃப்ளம்மிங்கும் அவுட்டு. என்ன ப்ரோ நேரம் சரியில்லையா? என்ன டப்பு டப்புன்னு வந்தோடனே வந்தோடனே எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. ஐயா ஐயா. Okay, Ravichandran Ashwin right hand batsman வந்திருக்காப்புல. பார்ப்போம் இவராவது. ஆ ஆ இன்சைட் எட்ஜு நல்ல வேலை ப்ரோ, ஸ்டிக்கு தெரிச்சிருக்கும். தூக்கியிருக்காப்புல, இன்சைட் எட்ஜில் போயிருக்கு. ஆனால் ஒரு குயிக் சிங்கிள் மட்டும் கிடச்சிருக்கு. ஓகே, ஒரு வழியாக மைக் ஹசி ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டார். ஃபர்ஸ்ட் பால் தூக்கி அடிச்சிருக்காப்புல, பவுண்ட்ரிங்க. சூப்பர், அற்புதமாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. அடுத்த பாலு தூக்கியிருக்காரு, இந்த முறை சிக்ஸுங்க. வேற மாதிரி. இப்படி தாங்க மாறி மாறி அடி நொறுக்கணும்னு சொல்லும்போது கையில் கொடுத்துட்டாரு, அவுட்டு. அடப்போங்க அப்புறம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, மகேந்திர சிங் தோனி உள்ளே வந்துட்டார். வேறு வழியே இல்லை ப்ரோ. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக பேட்ஸ்மேனாக வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் அடித்து ஆடணும், வேறு வழியே இல்லை. சார் இவ்வளோ ஸ்பீடாக விக்கெட்டை விட்டோமே ப்ரோ, மூணு விக்கெட்டு போச்சு. சூப்பர். தலா வந்த உடனே இல்லையா, அஸ்வினா அஸ்வின் அடிச்சிருக்காப்புல சிக்ஸு, வேறு மாதிரி. ஓகே, எம்எஸ் தோனி ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டார். லாஃப்டர் ஷாட் அடித்து எதாவது பண்ணுங்க தலா. ஐயோ இன்சைட் எட்ஜு, நல்ல வேலை ப்ரோ, ஃபோரு, செம லக்கு. இன்சைட் எட்ஜில் ஃபோர் போயிருக்குங்க. ஆனால் சீரியஸ்லி அதெல்லாம் செம லக்கு ப்ரோ, இன்சைட் எட்ஜில் ஃபோர்லாம் போச்சு. ஐயோ ஐயோ என்ன ப்ரோ ஒரே இன்சைட் எட்ஜாக மாறிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நேரம் சரியில்லை, கொஞ்சம் பார்த்தா ஆடணும். ஆனால் தோனி இருக்கும்போது கவலையே இல்லைங்க, சும்மா ஸ்ட்ரைட்டாக அடிச்சு விட்டார் பவுண்ட்ரி. அகேன் இந்த பால் ஒரு குயிக் சிங்கிள் தான் கிடைக்கும். பரவாயில்ல ப்ரோ, சிங்கிளாக போச்சுன்னா பிரச்சனை இல்லை. அவுட் ஆகாமல் ஆடுற வரைக்கும் ஹாப்பி தான். கீழஞ்சது என் வாய் உண்மையிலே. ஸோ நாலாவது விக்கெட்டு போயிடுச்சுங்க. எக்ஸ்பெக்டே பண்ணல ப்ரோ, கடுப்பாக இருக்குது. சுரேஷ் ரெய்னா வந்திருக்காரு, ஆனால் ஸ்ட்ரைக்கில் இருக்கார் மகேந்திர சிங் தோனியும் காலி, அவ்வளோதான். ஐயோ ஹெலிகாப்டர் ஷாட்டு இப்படி ஆகிப்போச்சே. என்னங்க தோனியவே கழட்டிட்டாங்க. அடா பாவினா. பவுலிங் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஆல்பி மார்க்கல் வந்திருக்காரு ப்ரோ. ரொம்ப குயிக்காக இந்த மேட்ச் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. விக்கெட்டு மடமடனில் விழுகுது. சூப்பர், ஆல்பி மார்க்கல் அடிச்சு விட்டாரு, ஒரு பவுண்ட்ரி ப்ரோ. ஆனால் மனசே இல்லைங்க, விக்கெட்டு விழுந்ததுலேருந்து எப்படி சொல்ல, திருப்பி மறுபடியும் அடித்தா கூட அந்த ஒரு ஹாப்பியாக வரமாட்டுச்சு. சோழி முடிஞ்சிச்சு. அட போவாங்கடா ப்ரோ, உண்மையிலே ஸ்வைப் பண்ணேன் ப்ரோ, ஆனால் ஸ்டிக்கில் அடிச்சிருச்சு. அவ்வளோதான் ப்ரோ, எனக்கு நம்பிக்கையே இல்லை. இந்த பாருங்கள், அடுத்த விக்கெட்டு விழுந்துருச்சு, அவ்வளோதான். ஏழாவது விக்கெட்டு, அவ்வளோதான். இன்னும் மூணு விக்கெட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பெரிய டோட்டலில் அடிக்க போகிறது இல்லை. சிங்கிளா? சூப்பர். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரன் ஓடியே தான் எடுக்கணும். பெரிய ஷாட் ட்ரை பண்ணாலே அவுட் ஆகிட்டுருக்கு ப்ரோ. கிழிஞ்சு இந்த பால் அவுட்டா? அதே தான். ஆடப்போங்கடா, அவ்வளோதான் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் பவுலிங் நம்ம போட வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ரெண்டே விக்கெட் தான் கையில் இருக்குது. ஐம்பத்தி ஏழு தான் அடிச்சிருக்கோம். போடு, செமையாக அடிச்சு விட்டாரு ஒரு சிக்ஸு. ஓகே ப்ரோ, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். லாஃப்டர் ஷாட்டே ட்ரை பண்ணுவோம், சிக்குனா நமக்கு அப்படின்ற மாதிரி. சூப்பர் சூப்பர், லக்ஷ்மி பாலாஜி அடிச்சிருக்காரு, அருமையான சிக்ஸு ஆஃப் சைடில்.
பட்டேல் ப்ரோ பட்டார்னு அடித்தார். ஆனால் ஒரு குயிக் சிங்கிள் மட்டும் கிடைக்கும், வேறு வழி இல்லை ப்ரோ. இதோ தட்டி தட்டி ஒரு எழுபத்தி எட்டு எண்பது வரையும் கொண்டு வந்தோம். இந்த முறை கேட்சுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஆடா போங்கடா, நூறுலாம் வராது ப்ரோ. நூற்றி இருபது அடிக்கணும்னு எதிர்பார்த்தேன், நூறு வர்றதுக்கே இங்கே திணறிக்கிட்டு இருக்குது. கடைசி பேட்ஸ்மேன் முத்தையா முரளிதரன் வராரு ப்ரோ. அவ்வளோதாங்க, என்னோடய ஹோப்பு சுத்தமாகவே சோலி முடிஞ்சது. ஆனால் சிஎஸ்கே அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் தான் நானும் ஆடிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், இந்த கடைசி கையை வச்சாச்சும் அடிப்பாங்களா? சூப்பர், ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு ப்ரோ. வேற மாதிரி முத்தையா முரளிதரன் அடிச்சிருக்காரு. இந்த முறை சிக்ஸுங்க, நல்ல வேலை. நாங்களாம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அவுட்டுன்னு நினச்சேன். விரட்டி வந்துட்டேன் ப்ரோ. ஒரு நூறு மட்டும் டச் பண்ணிட்டேன்னா போதும். பவுண்ட்ரியா? அதே தான், பவுண்ட்ரி தாங்க. சூப்பர் சூப்பர். தொண்ணூற்றி மூணு வந்தாச்சு. முத்தையா முரளிதரனும் கொஞ்சம் அடிச்சாப்புலன்னா நல்லாயிருக்கும். அடிக்கலை. ஐயோ டே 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 தேவையில்லாத ரன்னுப்பா வந்துட்டாங்க. நல்ல வேலை ப்ரோ. டேய் எப்படியா ஒரு நூறு ரன்னு மட்டும் அடிச்சிருங்கடா போதும், பரவாயில்ல. ரன்னே வரலைனாலும் பரவாயில்ல, பொறுமையாக அடிங்க. பால் இருக்குது, பிரச்சனை இல்லை, பொறுமையாக ஆடினா போதும். ஒரு நூறு ரன்னை கிராஸ் பண்ணிருங்கன்னு சொல்லும்போது அடிச்சிருக்காரு. நூற்றி ரெண்டு வந்துருச்சு ப்ரோ. ஓகே ப்ரோ, நான் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வந்துருச்சு, அதுவே சந்தோஷம்தான். போடு, இதெல்லாம் போனஸுங்க. போனஸாக ஒரு சிக்ஸ் அடித்து வச்சுருக்காரு பட்டேல் ப்ரோ. அவ்வளோதாங்க, நூற்றி எட்டு அடித்தாச்சு. ஒரு நூற்றி இருபதுன்னு சொன்னோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் எவ்வளோ தூரம் போகணும்னு எனக்கு தெரில ப்ரோ. நூற்றி ஒம்பது வந்தாச்சு. இன்னும் ஒரு பதினோரு ரன் அடிக்க முடியுமா? போடு, அதெல்லாம் அசால்ட்டாக அடிச்சிடலான்னு அடிச்சு விட்ருக்கிறாரு முத்தையா முரளிதரன். இன்னும் ஒரு அஞ்சே ரன்னு ப்ரோ. எப்பேர் பாடுபட்டாச்சும் ஒரு அஞ்சு ரன் அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், பவுண்ட்ரிங்க. வேற மாதிரி இன்னும் ஒரே ரன் தான், ஒரு ரன். சிஎஸ்கே கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க ப்ரோ. கடைக்கோடி பவுலர் வரைக்கும் விளாடுவாங்க. அதனால் சிஎஸ்கே இதாங்க ரொம்ப பிடிச்ச விஷயம். ஓகே, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண நூற்றி இருபது வந்துருச்சு. இன்னும் ஒரு போனஸ் கிடைக்குமா? சிக்ஸா கிழிஞ்சது, அவுட்டு. அவ்வளோதாங்க. கேட்ட மாதிரி கரெக்டாக நூற்றி இருபது வந்திருக்கு ப்ரோ. சூப்பர். நூற்றி இருபத்தி ஒன்று அடித்தா டெல்லி இந்த மேட்சை ஜெயிக்கலாம். ஆனால் நான் பவுலிங் போட போகிறது இல்லை, அதனால் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பும் குறைவு தான். நம்ம வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பவுலிங்கை மட்டும் நான் ஆட்டோ ப்ளே பண்ணிட்டு வந்துடுறேன், ஏன்னா வீடியோவோட லென்த்து காரணம் கருதி. ஓகே, ஆட்டோ ப்ளே முடிவில் நம்ம தான் ப்ரோ வின்னு. தெரிஞ்சது தான். பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு தான் வந்திருக்கானுங்க இவங்க. ஆட்டோ ப்ளே பண்ணால் நூற்றி அஞ்சு நூற்றி பத்துக்குள்ளே தான் ப்ரோ அடிப்பாங்க. நூற்றி இருபதுனா நல்ல டார்கெட்டு.
Finally C S K பதினஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சாச்சு ப்ரோ. வேறு மாதிரி டாப் ஆஃப் the டேபிளில் நம்ம தான் இருப்போம். அதிகமான நெட் ரன் ரேட்டோட பதினோரு பாயிண்டில் இருக்கும். டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு பாயிண்டில் இருக்காங்க. மைனஸ் எண்பத்தி ஒம்பது நெட் ரன் ரேட்டை உடச்சாச்சு. நம்ம கூட மோதின அத்தனை டீமுக்குமே நெட் ரன் ரேட்டு தான் உடையப்பட்டிருக்கும். ஓகே, நம்மளோட அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கூட. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நாளை கழிச்சு வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போடணுன்ற மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then signing out bye nineties Kid Ram. Tata மக்களே, டாடா டாடா டாடா.